சொந்தங்களே எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? எந்திரிச்சிட்டிங்களா? ஆயா கொஞ்சம் வெள்ளனே தான் எப்பயுமே எந்திரிப்பேன். எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு குளித்தேன். குளிச்சுட்டு பல் விளக்குனேன். பல் விளக்கிட்டு பாத்ரூமுக்கெலாம் போயிட்டு அப்படியே என்ன செஞ்சேன், சரி நாங்கள் தோசையெல்லாம் சுட்டு கொண்டு போயிருந்தோம் பாத்திரம், அதெல்லாம் விளக்கி எடுத்து வச்சுட்டேன். ஏதாவது எடுத்து பைக் பைக்கில் வைக்கணுமா வச்சுட்டு அப்படியே ஆயா என்ன பண்ணுறேன், எந்திரிச்சு வெளியே வந்து விளாக் பார்த்துக்கு விளாக் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. வாங்க, நான் வந்து மதுரை தான், மதுரை நான். எல்லா பேரும் வந்து ஆயா சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் சொந்தங்களே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, எல்லா முருகனுக்கும் அரோகரா போட்டேப்பா. பார்த்துக்கோங்க முருகனை. திருச்செந்தூரில் நாங்கள் ரூம் போட்ட இடம் இது, சரிங்களா? கவர்மெண்ட் ரூம்பு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்கப்பா. போன வட்டம் வந்தப்போ இது வேறு ரூமில் இருந்தோம். வாங்க முருகனை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை எவ்வளோ அழகாக சிரித்த சிரித்த முகம் ஸ்ரீதேவியாக இருக்கார், பார்த்துக்கோங்க. ரூம் போட்ட இடம், நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கிறோம், சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப சுத்தமாக இருக்குது, சுகாதாரமாக இருக்குது. ரெண்டு ப்ரெஸ்ஸு தராங்க, ரெண்டு சோப்பு தராங்க, பேஸ்ட்டு தராங்க. நல்லாயிருக்கு சர்வீஸ் எல்லாமே. லிஃப்ட்லேருந்து கீழே வந்துட்டேன். அவங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? பாருங்க, காமிக்கிறேன். அப்படியே ஆயா வெளியே போய்கிட்டு இருக்கிறேன். வெளியே போயிட்டு அப்படியே பாருங்கள், ரூம்பை நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்க, சுத்தமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா ப்ரைவேட் ரூம் போடாதீங்க, கவர்மெண்ட் ரூம் சூப்பராக இருக்குது, சரியா? பாருங்க, பூங்காவெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க உள்ளுக்க. நல்லாயிருக்கு பூங்கா. ஆனால் பூட்டு போட்டிருக்கு, உள்ளே போக முடியாது, சரிங்களா? வாங்க அப்படியே வெளியே போவோம். ம் சரிங்களா? ரூம் ரொம்ப சூப்பராக இருக்கா? நல்லா நல்லா பெரிய ரூம்பாக இருக்குது. பெரிய பெட்டு போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. பாத்ரூம்லாம் நல்லா பெருசாக இருக்குது. படுக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கு. ஒரு அஞ்சு அஞ்சு பேர் படுக்கலாம். நல்லாயிருக்கு ரூம்பு. பாருங்க, ரூம்பெல்லாம் எப்படி இருக்குது, வசதியாக இருக்கா? நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மொத்தமாக தங்குறது, மொத்தமாக தங்குறது தனித்தனியாக ரூம் போடுறது வேறு, மொத்தமாக தங்குறது ஒரு ரூம் இருக்குது பாருங்க. இது வந்து மொத்தமாக தங்குறது. ஒரு ஒரு ஆளுக்கு நூறுரூவா போல். ஆனால் ஒரு ஹால் மாதிரி இருக்கும், அதில் பாத்ரூம்பு எல்லாமே இருக்கும். அதில் தான் எல்லாம் தங்கியிருக்காங்க. இங்கிட்டு இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து ரூம்பு தனித்தனியாக போடுற இடம். சரிங்களா? கார்லாம் நிற்கிறதுக்கு பார்க்கிங்லாம் நல்லா கட்டி வச்சுருக்குறாங்க. செம்ம வசதிப்பா, நல்ல வசதி. வாங்க, வந்தீங்கன்னா எங்கே தெரியுமா வரணும் நீங்கள்? ஆமாம், கடலுக்கு போகிற பாதை இருக்குல்ல, கடலுக்கிட்ட தான், கடலுக்கிட்டே இருக்குது கவர்மெண்ட் ரூ ரூம்பு தங்குறது. செம்ம சூப்பராக இருக்குப்பா. ப்ரைவேட் ரூம்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அது காசும் கூட. இதுவுமே காசு பரவாயில்ல தான், இருந்தாலும் நம்ம கொடுக்குற காசுக்கு பரவாயில்ல. சரிங்களா? கவர்மெண்ட் ரூம் தான் கட்டி விட்ருக்கு, ரொம்ப நல்லா கட்டி விட்ருக்காங்கப்பா, சூப்பராக இருக்குது. இப்போ ஆயா அப்படியே விளாக் பண்ணலான்ட்டு வெளியே வந்தேன். நீங்களும் வந்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூமு போடுங்க. பழைய கவர்மெண்ட் ரூமை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இடிக்கலை, சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் சுற்றி சுற்றி திருப்பதி எப்படியோ அந்த மாதிரி மாற்றிட்டாங்கப்பா. போன வட்டம் கீக்கிமா கூட வரும்போது கூட இந்த இதை கெட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. பழைய பழைய ரூம் அது. சரிங்களா? அந்த ரூமில் போய் நாங்கள் தங்கினோம் ஒரு வட்டம். ஐயோ, ஒரு வெறி எலி எலியாக தெரிஞ்சிச்சுப்பா அந்த ரூமில், ஒரு எலியாக இருந்துச்சு. அங்கே பயந்து பயந்து தூங்கிக்கிட்டு இருந்தோம் அந்தக்குள்ளே ரூமுக்குள்ளே. இப்போ நல்லா சேஃப்டியாக இருக்குது. அந்த ரூமை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. திருச்செந்தூர் வந்தீங்கன்னா நம்ம கடலுக்கிட்டே அங்கே பக்கத்துலேயே இருக்குது ரூம்பு, அங்கே வாங்க. சரிங்களா? கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அங்கே வாங்க. சரிங்களா சின்ன பிள்ளைங்களா? எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்கல்ல? நம்ம கோயிலுக்கு வரணும்ப்பா. அடிக்கடி வர முடியாட்டாலும் வருஷத்தில் ஒரு நாளைக்குனாலும் கோயிலுக்கு வரணும். ஆயாவுக்கு வந்து ரொம்ப அலைய முடியாது, அதனால தான் நான் எங்கேயுமே போகிறதில்ல. முதல்ல நான் பாட்டுக்கு எங்கேனாலும் பைய தூக்கிட்டு போயிடுவேன். இப்போ எங்கேயுமே நான் போகிறதில்ல.
இவங்க வந்து கூப்பிட்டாங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறது, இவங்க வந்து இவங்கள்ட்ட தான் நான் கோரிப்பாளையத்துக்கே போனேன். சரி வான்னு கூப்பிட்றாங்களேன்ட்டு கூட வந்தேன். முருகன் கோயிலுக்கு தானே வர்றோம் அப்படின்ட்டு. அப்புறம் நான் நல்லா வேண்டி கீக்கிம்மா கூட வர்றப்ப நான் வே அம்மா நீ உனக்கு என்ன தோணுதோ வேண்டிக்கோ, நிறைவேறின பிறகு முருகன் அவரே உன்னை கூப்பிடுவார், நீ போ அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி நெசமாக சத்தியமாக நூறு சதவீதம் உண்மை. முருகனை கும்பிட்டவங்க வெறுங்கையோடு போக மாட்டாங்க. மலையேறி நம்ம முருகனை வழிபட்டோம்னா என்றைக்கும் நமக்கு நிம்மதியும் சமாதானமும் தான் கொடுப்பார் முருகன். நம்ம வெறுங்கையோடு என்றைக்குமே போக மாட்டோம். இது நூறு சதவீதம் உண்மை. நீங்கள் எல்லா பேரும் முருகன் கோயிலுக்கு வாங்க. நம்ம குலசாமி கோயிலுக்கும் போகலாம், நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் போகலாம், எல்லா கோயிலுக்கும் போங்க. அது மாதிரி முருகன் கோயிலுக்கும் வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், விசேஷமாக இருக்கும். சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? ஆயா வீடியோ முழுசாக பாருங்கள், சரிங்களா?